உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் 2017ஆம் ஆண்டுக்கான எண்கணித பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். முதலில் சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த 1, 10, 19, 28 தேதிகளில் சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த 2017ஆம் ஆண்டில் எந்த காரியத்தையும் முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். உங்கள் கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். மேல் அதிகாரியிடம் பணிவாக நடக்க வேண்டிய ஆண்டு இது. புதிய திட்டங்கள் நிறைவேறும். ஜாமீன் கையெழுத்து விவகாரம் வேண்டாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியம் கிட்டும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் அவ்வப்பொழுது சங்கடங்கள் உண்டாகும். உங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கடின உழைப்பால் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குலதெய்வ அனுகிரகத்தால் பிரச்சனைகள் மனக்குறைகள் நீங்கும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச குலதெய்வம் அருள்வார்கள். உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு அல்லது மெரூன் கலர். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் pariharamniranjana@bhakthiplanet.com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.